வணக்கம் மக்களே. நம்ம Thalapathi Vijay அரசியல் களத்தில் இறங்கி தமிழக வெற்றி கழகம்னு புது கட்சி ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் திமுகவுக்கு ஷாக் கொடுத்துக்கிட்டே இருக்கார். இன்னும் ஒரு வருஷத்தில் சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. அதுக்குள்ளே விஜய் என்ன பண்ண போகிறாருன்னு எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் அதிமுக கூட கூட்டணி வச்சா ஆட்சி மாற்றம் நிச்சயம்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம Thalapathi வேறு பிளானில் இருக்காருன்னு தான் நமக்கு தெரிய வந்திருக்கு. ஒரு வருஷத்துக்குள்ளே கட்சியை பலப்படுத்தி தேர்தல் நெருங்கும் போது தனக்கு சாதகமான கூட்டணி அமைக்கணும்னு அவர் நினச்சிக்கிறார். ஒருவேளை தனிச்சு நின்னாலும் நமக்கு ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. அதுதான் எல்லா ரசிகர்களோடவும் தொண்டர்களோடவும் ஒரு ஆசைன்னு நினைக்கலாம். விஜய் கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து திமுகவுக்கு ஒரு விதமான பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அவங்க எங்கேயும் வெளியில் காட்டிக்கலைனாலுமே உள்ளுக்குள்ளே அவங்க நடுங்கிறது நல்லாவே தெரியுது. முதல்வர், துணை முதல்வர், அமைச்சர்கள்னு எல்லாருமே விஜயை மறைமுகமாக விமர்சனம் பண்ணுறாங்க. நேரடியாக பேச பயந்துக்கிட்டு கூட்டணி கட்சிகளை விட்டு பேச வைக்கிறாங்க. விஜய் ரொம்ப மெதுவாக செயல்படும் போதே திமுகவுக்கு இவ்வளோ பயம்னா அவர் வேகமாக இறங்கி களத்துக்கு வந்தால் என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். சமீபத்தில் மாமல்லபுரத்தில் நடந்த ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழாவுக்கு கூட்டம் பயங்கரமாக வந்தது. உளவுத்துறை ரிப்போர்ட்டு திமுகவுக்கு அனுப்பியிருக்காங்க. அதே நேரம் இப்தார் விருந்து நிகழ்ச்சி திமுகவுக்கு தூக்கத்தையே கெடுத்துருச்சுன்னே சொல்லலாம். ராயப்பேட்டை ஒய்எம்சிஏவில் நடந்த விருந்தில் மூவாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. விஜய் வெள்ளை லுங்கி, சட்டை, குல்லா இதெல்லாம் போட்டு வந்து இஸ்லாமியர்களோட தரையில் உட்காந்து காலையிலேருந்து நோன்பு இருந்து நோன்பு திறந்தது, தொழுகையில் கலந்துக்கிட்டது எல்லாமே பெரிய வரவேற்பை பெற்றுச்சு. விஜய் இஸ்லாமியர்களிடம் ஈஸியாக ரீச் ஆகிட்டாருன்னு உளவுத்துறை ரிப்போர்ட் சொல்லுது. சமூக வலைதளங்களில் விஜய்க்கு ஆதரவாக கருத்துக்கள் நிறைய குவிஞ்சிட்டு இருக்குது. திமுக தலைவர்களால் நேரடியாக எதிர்ப்பு குரலை கூட எழுப்ப முடியல. தமிழ்நாட்டில் இஸ்லாமிய சிறுபான்மை மக்கள் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் தளபதியோட இந்த மூவ் அவங்கள வந்து ரொம்ப யோசிக்க வச்சிருக்கு. விஜய்க்கு இஸ்லாமியர்கள் ஆதரவு கிடைச்சா திமுகவுக்கு பெருசாக ஒரு பின்னடைவு ஏற்படும். விஜய் திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை மட்டும் இல்லாமல் திமுகவோட ஆதரவு ஓட்டுகளையும் கவர்ந்துக்கிட்டே வர்றாரு. இது ஆளுங்கட்சிக்கு பெரிய அதிர்ச்சியை தான் கொடுத்துருக்கு. ஃபஸ்ட்டு மூவ் வந்து ரொம்ப சூப்பராக எடுத்து வச்சிருக்காரு. அடுத்தடுத்த மூவில் என்ன பண்ண போகிறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்பவும் மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.